இப்போ நீங்கள் என்ன பர்பஸ்க்காக இந்த Boom Sprayer வாங்கியிருக்கீங்க?
இந்த Boom Sprayer வந்து ஏரியா பரப்பளவு அதிகமாக இருக்கிறதுனால மருந்தடிக்கிறதுக்காக வாங்கியிருக்குதுங்க.
ஓகேண்ணா.
இப்போது ஆளுகள் வச்சு தனியாக இந்த நார்மல் ஸ்ப்ரேயர் அடிக்கிறத விட டைம் கன்சியூமிங்காக இருக்குது. ரெண்டு அட்வான்டேஜுங்கிறதுல ஒன்று வந்து குறைஞ்ச நேரத்தில் நிறைய பரப்பளவு அடிக்க முடியுது ஒன்று சீக்கிரமாகவே. ரெண்டாவது ஸ்ப்ரே மெத்தட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப யூனிஃபார்மாக நிறைய ஸ்ப்ரிங்க்லர் இருக்கிறதுனால உங்களால் ஈஸியாக ஒரே மாதிரி அடிக்க முடியுது. அதனால மருந்து வேஸ்ட் கிடையாதுங்க, நேரம் மிச்சமாகுது, பணம் மிச்சம்ங்க. எல்லா விதமான மர செடி வகைகளுக்கும் காய்கறி வகைகளுக்கும் தென்னை மரத்தில் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே பயன்படுங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா நீங்கள் எதுவும் தள்ளிட்டு போக வேண்டியதில்லை. மோட்டர் கியர் செட்டப் இருக்கிறதுனால இது ஆட்டோமேட்டிக் மூவ்மெண்ட் எல்லாமே ஈஸிங்க. ஹேண்ட்லிங் வந்து ஒருத்தர் இருந்தாலே போதும், அடிச்சிடலாம்.
நான் கடைசி கொஸ்டின், நிறையா நிறுவனங்கள் இருக்கும்போது ஏன் எம்டிஎம்ல வாங்கணும் அப்படிங்கிற இதை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா நாங்களும் கொஞ்சம்.
சரிங்க, ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து quality of the product. So அவங்க வந்து குவாலிட்டி மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ல பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது சர்வீஸ். உங்களுக்கு ஒன்று ப்ராடக்ட் விற்கிறதோட அவங்களோட ஜேர்னி முடியலை, அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக அவங்க மெயின்டெனன்ஸ் ப்ளஸ் சர்வீஸ் எது இருந்தாலும் உடனடியாக அவங்க டவுட் ஆகட்டும், என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உடனே வந்து பண்ணி கொடுக்குறாங்க ஆன் ஃபீல்டில். ஸோ இந்த ரெண்டு ரீசன்னால எம்டிஎம் வந்து it's best choice.